அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
அன்னை தமிழுக்கும் அவ்வுணர்வோடு கூடியிருப்போருக்கும் எனது அன்பு வணக்கம். எனது அருமை தாய்மாமன் seeman அவர்கள் எப்போதும் சொல்வதுண்டு, வாழ்க்கையில பல பிரச்சனை இருக்கும், வரும் போகும், ஆனா வாழ்க்கையே பிரச்சனையாக இருப்பது இந்த தமிழினத்துக்கு தான். தமிழினத்துக்கு தான். நம்ம இப்ப இருக்கிறது முடியாட்சியோ மன்னராட்சியோ இல்ல, ஒரு அரசாட்சி இல்ல. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோநோக்கி வாழும் குடி அப்படின்னு ஐயன் வள்ளுவன் அவர்கள் நமக்கு போதித்து போயிருக்காரு. என்ன அப்படின்னா, எப்படி ஒரு நல்ல மழைக்காக மக்கள் ஏங்கி நிற்பாங்களோ அப்படி ஒரு நல்ல ஆட்சிக்காக மக்கள் ஏங்கி நிற்பார்கள் அப்படின்னு. இந்த முறை நல்லாட்சி பிறந்துரும், இந்த முறை நல்லாட்சி பிறந்துரும், நாமளும் வாக்கு செலுத்துறோம். ஆனால் அன்னைக்கு மன்னராட்சியிலோ முடியாட்சியிலோ இருக்கும் போது மன்னருடைய அவைக்கே சென்று யார் வேணாலும் நீதியை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிதான் நம்மளுடைய கண்ணகி பெரும்பாட்டியும் பொன்சை கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் அப்படின்னு அன்னைக்கு தன்னுடைய கணவருக்காக நீதி பெற்று தந்தார். ஆனால் இன்னைக்கு அப்படியா இருக்கு நிலைமை? அப்படி கிடையாது. ஆனால் மக்களாட்சி என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. இன்று மக்களாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மக்களுக்கான ஆட்சி தான் நடக்குதா அப்படின்னா கேள்விக்குறிதான் அது. ஏன்னா எல்லாவற்றிற்கும் மக்களாகிய நாம வரி செலுத்துறோம், எல்லாவற்றுக்கும் வரி செலுத்துறோம். காருவாங்கிறது இப்ப இல்ல, ஆனா ஒரு ரூபா வச்சுக்கோங்க, ஒரு ரூபா மிட்டாயில இருந்து விமானத்துல பறக்கணுமா, இல்ல நம்ம இறந்ததுக்கு பிறகு நம்மளை புதைக்கணுமா, எல்லாவற்றிற்கும் வரி செலுத்துறோம். சாலைக்கு வரி, சபக்குழிக்கு வரி, குடிநீருக்கு வரி, குப்பைக்கு வரி அப்படின்னு எல்லாவற்றிற்கும் வரி செலுத்துறோம். இன்கம் டாக்ஸா 33 விழுக்காடு, ஜிஎஸ்டியா 18 விழுக்காடு, ப்ரொஃபஷனல் டாக்ஸ் எல்லாவற்றிற்கும் வரி செலுத்துகிறோம். எல்லாவற்றிற்கும் வரி செலுத்தக்கூடிய நமக்கு தான் எது ஒன்றுமே அடிப்படையாக கிடைப்பதில்லை, எது ஒன்றுமே கிடைப்பதில்லை. இந்த வரியை பெற்றுக்கொண்டு அரசு திருப்பி மக்களுக்கு என்ன செய்யுது அப்படிங்கிற கேள்வியும் நாம கேட்பதில்லை. எது ஒன்றுமே செய்யறதில்லை. நமக்கு இப்ப மின்சாரம் வேணும்னா இன்வெர்டர் ரிலை பண்ணி தான் இருக்கும், இன்வெர்டரை நம்பி நம்ம இருக்கோம். இன்னைக்கு மின் கட்டண உயர்வு, அந்த மின்சாரத்தையாவது சீராக தராங்களா, இடையூறு இல்லாம தராங்களான்னா இல்ல, அதுவும் தருவதில்லை. ஒரு நல்ல பள்ளிக்கூடம் வேணும்னா தனியார் பள்ளிக்கூடத்துக்கு தான் போக வேண்டிய ஒரு அவல நிலை இருக்குது இன்னைக்கு. 1000 ரூபாய் மாணவிகளுக்குன்னு சொல்லக்கூடிய இந்த அரசியல்வாதிகள், அதிகார வர்க்கத்தினர்கிட்ட நம்ம கேட்க வேண்டியது என்ன? பள்ளிக்கூடம் சரியா இருக்கா? தரமான கல்வி இருக்கா? ஆசிரியர் பெருமக்கள் இருக்காங்களா? அப்புறம் எதுக்கு எனக்கு அந்த 1000 ரூபாய் அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்பதில்லை. பெண்களுக்கு நாங்கள் இலவச பேருந்து கொடுத்துட்டோம்னு பெருமையா பீற்றிக் கொள்ளுகிறார்கள். பேருந்து சரியா இருக்கா? எல்லா வழித்தடங்களுக்கும் பேருந்து இருக்குதா? முதல்ல போக்குவரத்து துறை நஷ்டம் இல்லாம ஓடுதா?
அந்த பேருந்துல உட்கார்ந்தா தண்ணி ஒழுகாம இருக்கா? அப்புறம் எதுக்கு அந்த 1000 ரூபாய்னு பெண்களாகிய நாமளும் கேட்பதில்லை, கேட்பதில்லை. இப்படியான ஒரு அரசை வைத்துக் கொண்டுதான் நாம் இங்க போராட வேண்டியதா இருக்கு. சாதியும் ஊழலையும் உயர்வாக வைத்துக் கொண்டு சாகடிப்பதையே இல்லை கொள்ளையடிப்பதையே கோட்பாடாக வைத்துக் கொண்டு குடிக்க வச்சு சாகடிக்கிறதையே உயர்வாக நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இவர்களுடைய ஆட்சியில் நாம வாழக்கூடிய இந்த தருணம் நரகத்தில் வாழ்வதற்கு சமம் என்பதை ஒவ்வொருவரும் உணரவில்லை என்றால் நமக்கான உண்மையான விடிவு என்பது பிறக்கவே பிறக்காது. எல்லாவற்றிலும் பொய். நாங்க வந்தா மின்சார கட்டணத்தை மாதம் ஒரு முறை மாற்றுவோம் என்று சொன்ன இவர்கள் தான் இன்னைக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கிறாங்க. 4 விழுக்காடு என்பது ரொம்ப எளிமையா நம்ம எடுத்துட்டு போகலாம். அண்ணன் நம்மளுடைய அண்ணன் சொல்றாங்க நேற்று ஊடகத்துல கூட 6000 கோடி ரூபாய் வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு வருமானமா போகுது. ஆனா அந்த வருமானத்தை திருப்பி மக்களுக்கு என்னவா செய்யுது அப்படின்னா விலை உயர்வாக திருப்பி நமக்கு தருது. விலை உயர்வு யாரு உங்ககிட்ட கேட்டா? விலை உயர்வை யாரு உங்ககிட்ட கேட்டா? எல்லாவற்றிலும் இன்னைக்கு இந்த சாராய புழக்கத்தினால, இந்த மது புழக்கத்தினால கல்லூரியில இருந்து பள்ளிகள் வரைக்கும் எல்லா இடங்களிலும் பரவலாக கிடைக்கிறது இந்த மது, இந்த கஞ்சா, இந்த போதை பொருட்கள். இதனால எவ்வளவு மனித வளம் குறையும் தெரியுமா? அன்னைக்கு நான் பேசுனதுக்கு எள்ளி நகையாடினார்கள். உண்மையாகவே இன்னைக்கு மனித வளம் குறைவதற்கான முக்கிய காரணமாக இந்த மது புழக்கங்கள் இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய யார் ஒருவருமே அதை மறுக்க முடியாது. சமூக, பொருளாதார, அரசியல் உரிமைகள் குறைக்கப்படும். மனித வளம் குறைக்கப்பட்டால் இது எல்லாமே நம்ம கையை விட்டு போகும். அப்ப இன்னைக்கு மக்களை அரசியல் படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது, தேவை இருக்கிறது. தான் வேறு தன் லட்சியம் வேறு என்ற மனம் இல்லாத எண்ணம் தான் ஈக எண்ணங்களின் ஊற்று என்று ஐயா மணியரசன் அவர்கள் குறிப்பிடுகிறார். அப்படி தான் வேறு தன் லட்சியம் வேறு என்று நினைக்காததால் தான் 20 வயசுல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாரும் அன்னைக்கு ஈழ நிலத்துல நம்ம எல்லாருக்காகவும் போராடினாங்க. அதே மாதிரி 27 ஆண்டுகள் நெல்சன் மண்டேலா சிறையில் வதைக்கப்பட்டார் அவருடைய இனத்தின் மக்களின் விடுதலைக்காக. அதே மாதிரி தான் வேறு தன்னுடைய லட்சியம் வேறு என்ற பிரிவினை இல்லாத காரணத்தால் தான் இன்னைக்கு 13 ஆண்டுகள் இல்ல, கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகளாக இந்த தமிழ் தேசிய விடுதலைக்காக எனதருமை தாய்மாமன் seeman அவர்கள் நம்மோடு இந்த களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறார். யாரும் அந்த உணர்வை இன்னைக்கு பேசுறதுக்கு தயாரா இல்ல. அவர் கருத்தியல் ரீதியாக வைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு எடுத்து பேசுறதுக்கு யாருக்கும் துணிவில்லை. எல்லாரும் இன்னைக்கு வந்து தனிநபர் தாக்குதல், பிரைவசி பிரீச் பண்றாங்க. அது முதல்ல உகந்ததா? யார் வேணாலும் அதை எதிர்த்து நாம வந்து கேஸ் பொதுநல வழக்கே போடலாம். இங்க பொதுநல வழக்கே போடலாம். இதே மாதிரி எல்லாருக்கும் செக்யூரிட்டி பிரீச் ஆனிச்சுன்னா, பிரைவசி பிரீச் ஆனிச்சுன்னா எங்க போகும் நாடு? எங்க போகும் நாடு?
இதை யார் ஒருவரும் கண்டு கொள்ளாமல் என் வீட்டு கூரை எரியற வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு போகக்கூடிய இந்த மனப்பான்மை வெறும் இஸ்லாமியர்களுக்கு இல்ல, பொதுவாகவே எல்லோருக்கும் இந்த மனநிலை வந்துவிட்டது. இப்படி நம்மளை இந்த மனநிலைக்கு தள்ளியவர்களும் இந்த பெருமக்கள் தான், இந்த பெருமக்கள் தான். ஒரு அரசியல் தலைவராக இருந்தாலும் ஒரு அடிப்படை குடிமகனாக இருந்தாலும் அவனுடைய வாழ்வுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்றால் நாம என்ன மாதிரியான ஒரு கட்டமைப்புல இருக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கண்ணு தெரியாத ஞானி, ஒரு கண்ணு தெரியாத ஞானி இருட்டுல விளக்கோட கிளம்புறாரு. விளக்கோட கிளம்பும் போது நேரா ஒருத்தன் வந்து இடிச்சுட்டான். வந்து இடிச்சு கீழே விழுந்துட்டாரு. விழுந்த உடனே எந்திரிச்சு நிக்கிறாரு. நேரா வந்து முட்டினால அவன் சொல்றான், சரி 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 விடுங்க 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 அப்படின்னு சொல்றான். உடனே அந்த கண்ணு தெரியாத ஞானி சொன்னாரு, சரி விடுங்கன்னு சொல்ல வேண்டியது நீங்க இல்ல நானு. ஏன்னா கண்ணு தெரியாதுன்னு எனக்கு தெரியும், கண்ணு தெரியாதுன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி இந்த ராத்திரி உனக்கும் கண்ணு தெரியாதுன்னு எனக்கு தெரியும், உனக்கும் கண்ணு தெரியாதுன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் விளக்கோட வந்தேன். ஆகையால் மக்களே, இந்த அரசியல்வாதிகளுக்கும் இந்த பியூரோகிராட்ஸ் அதிகார வர்க்கத்தினருக்கும் நாம் சொல்ல வேண்டியது இதுதான். மக்களாகிய நாம விழிப்புணர்வற்ற சமூகம் என்பதை நாம மறுக்கணும், மறுத்து எதிர்த்து அரசியல் படுத்தப்பட்டு போராடணும், களத்தில் ஒன்றாக நிற்கணும். அறிவென்ற விளக்கோடு நாம் இருக்கிறோம் அப்படிங்கறத ஒவ்வொரு முறையும் இந்த அரசுக்கு நாம் வலியுறுத்தணும், சொல்லணும், நினைவூட்டணும். நாங்கள் ஏமாளிகள் அல்ல அப்படிங்கிறத நிரூபணம் செய்யணும். அப்போதுதான் உண்மையான விடியல் பிறக்கும். அதை நன்கு மனதில் ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்போதும் இவர்கள் சொல்வார்கள், அம்மையார் மஹுவா மொய்த்ரா அவர்கள் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டார், என்டிஏ என்றால் நாயுடு, அப்புறம் அவர் பேர் என்னது, இருங்க இருங்க, நாயுடு, அவர் இன்னொரு பேரு என்னவோ டிபெண்டன்ட் அலையன்ஸ், NDA. சரி ஓகே, ஏதோ ஒரு டிபெண்டன்ட் அலையன்ஸ். இன்னொருத்தவங்க யாரு, நிதிஷ்குமாரா? Naidu Nitish dependent alliance, correct. NDA என்றால் நாயுடு நிதிஷ் டிபெண்டன்ட் அலையன்ஸ் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு மஹுவா மொய்த்ரா நாடாளுமன்றத்தில் அவர்களை விமர்சித்தார். நான் சொல்கிறேன், இங்க திமுகவுடைய எம்எல்ஏக்களுக்கான அந்த பொருள் விளக்கம் என்ன அப்படின்னா, மெம்பர் ஆஃப் லூட்டிங் அசோசியேஷன். மொத்தமாக கொள்ளையடிப்பாங்க. கொள்ளையடிச்சு அவங்களுடைய குடும்பம் சுகபோகமாக வாழ்வதற்காக எல்லா வேலையும் செய்யும் இந்த அரசு, இந்த அரசு. ஆனால் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை பற்றி நாம மட்டும் ஏன் இப்படியே இருக்கும் என்னைக்காவது சிந்தித்து உண்டா மக்களே? நாம சிந்திக்காத காரணத்தினாலதான் அவர்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள். எல்லாவற்றிலும் ஊழல், எல்லாவற்றிலும் ஊழல். இன்னைக்கு நிலக்கரியிலும் ஊழல் செய்திருக்குது. அதானுடைய மலிவான நிலக்கரியை இன்னைக்கு இந்த அரசு கிட்ட வித்திருக்கிறாங்க. அதுலயும் ஊழல் இருக்கு, அதுல அவர்களுக்கு பங்கு போகும். ஆனா ஏமாளிகள் யாரு?
மக்களாகிய நாம மின் கட்டணம் இன்னைக்கு உயர்வா இருக்கு. நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை. எத்தனையோ கொலைகள், 133 கொலைகள் ஒரு மாதத்தில் என்றால் எப்படி நாம இயல்பாக இந்த Chennai is a very safe cityன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எல்லாமே ஒரு விளம்பர அரசியலாக இருக்கிறது. எல்லாம் இன்னைக்கு மோடி மீடியா மாதிரி, கோடி மீடியா மாதிரி இன்னைக்கு திராவிடன் மீடியா இன்னைக்கு இங்க இருக்கு. இங்க இவர்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் மக்களுக்கு காண்பிக்கப்படுவது. ஆனா அது உண்மை கிடையாது. நாம ஆய்ந்து பார்க்க வேண்டும். இவர்கள் சொல்லக்கூடியது எல்லாமே செயல் அரசியல், எது ஒன்றுமே இவர்கள் சொல்லக்கூடியது எல்லாமே சொல் அரசியல், எது ஒன்றுமே செயல் அரசியலாக இல்ல. சும்மா சொல்லிட்டு போயிருவாங்க, ஆனா எல்லாத்தையும் ஒதுக்கி வைப்பாங்க, அதுக்கு இதுக்குன்னு காசை ஒதுக்கி வைப்பாங்களே தவிர்த்து எது ஒன்றுத்தையுமே செயல்படுத்த மாட்டார்கள் என்பது பல முறை நிரூபணமாயிருக்கிறது, பல முறை நிரூபணமாயிருக்கிறது. அதை நாம தான் கொஞ்சம் நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும், விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அவதூறுகளுக்கு ஈல்டாகாம, நாம அதற்கு இரையாகாம, அதனை எதிர்த்து இன்னைக்கு களத்துல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. இவர்கள் செய்யக்கூடிய அவலங்களை எடுத்து பேசுவதற்கு 1008 இருக்கு, 1008 இருக்கு. நீங்க எல்லோரும் எங்களுடைய எழுச்சி அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவருடைய உரைக்காக காத்திருக்கிறீர்கள் என்று தெரியும். அவரும் பேசணும், நம்ம எல்லாரும் கேட்போம். உறுதியாக நாம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு சமூகமாக மாற வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.